ஒரு நான்கு வருடங்களாக சென்னை துறைமுகத்தில் மகளிர் தினம் கொண்டாடப்படவில்லை. இந்த வருடம் தமிழ்ச்சங்கம் மகளிர் தின விழாவை சிறப்பிக்கும் வகையில் போட்டிகள் நடத்தி, அந்த போட்டிகளுக்கு இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு இந்த பரிசு வழங்கி கௌரவித்தது இதுவே முதல் முறை தமிழ்ச்சங்கம் சார்பாக. அதற்கு சிறப்பு விருந்தினராக நமது போக்குவரத்து மேலாளர் வந்து சிறப்பித்தமைக்கு நன்றி. அதற்கு மேலாக சீஃப் மெடிக்கல் ஆபீசர் மருத்துவர் திருமதி அனுசுஜாதா அவர்கள் வந்து சிறப்புரையாற்றியது அனைவர் மனத்திலும் பதிந்தது. எடுத்துக்காட்டாக, எனக்கும் ஒரு பெண் இருக்கிறாள். அவளுக்கு ஒரு பைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்க வேண்டும் என்று இன்று வரை எனக்கு தோன்றவில்லை. அவர்கள் ஒவ்வொரு பெண்களுக்கும் கல்யாணத்திற்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுப்பது மட்டுமின்றி பைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் கொடுத்து வளருங்கள் என்ற கருத்தை ஆணித்தரமாக பதிவு செய்துள்ளார். அது அவர்களுக்கு எதிர்காலத்திற்கு, பெண் குழந்தைகளுக்கு எதிர்காலத்திற்கு எப்பொழுதும் உதவும் என்று நான் நம்புகிறேன். அது மட்டுமல்ல, அவர்கள் விழாவில் பங்கேற்ற அனைத்து மகளிருக்கும் ஒரு முக்கியமான அறிவுரை கூறினார்கள். மனமும் உடலும் ஒருங்கிணைந்திருக்க வேண்டும். மனது புத்துணர்ச்சியுடன் இருந்தால்தான் உடல் நன்றாக வேலை செய்ய இயலும் என்று கூறினார்கள். அது தவிர இன்று விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்டவர்கள், அவர்களுக்கு மருத்துவ ரீதியாக என்னென்ன உபாதைகள் வரும், அதற்கு என்னென்ன தீர்வு செய்ய வேண்டும் என்று சில மேற்கோள் காட்டி கூறியுள்ளார். அதற்கு அவர்கள் அனைத்து சிகிச்சைகளையும் தேவைப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். இது இங்குள்ள மகளிருக்கு மட்டுமல்ல, இங்குள்ள ஆண்கள் தங்களுடைய மனைவிகளுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் இந்த அறிவுரை. அவர்களுக்கும் பயனுள்ள வகையில் இது அமைந்தது. இந்த வகையில் இந்த மகளிர் உலக மகளிர் தின விழாவை தமிழ்ச்சங்கம் எடுத்து கொண்டாடியதால் பெருமைப்படுகிறது. இது அனைத்து மகளிருக்கும் உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். தலைவருக்கும் நன்றி.